வணக்கம்ங்க. இன்றைக்கி S K nursery garden என்ன பார்க்குறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த ரோஜா செடி பூத்து முடிஞ்சிருச்சுன்னா பழையபடி பூக்க வைக்கிறதுக்கு என்ன மருந்து கொடுக்கணும், என்ன செய்யணுங்கிறதானுங்க. இப்போ இதெல்லாம் சேல்ஸ் ஆகிட்டு மீதம் இருக்க செடிங்க. இது வந்து மருந்தும் உரமும் கொடுத்து தண்ணி நல்லா விட்டால் பதினஞ்சு நாள்லேயே சேல்ஸுக்கு வந்துடுங்க. இது வெயில் காலத்தில் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இந்த மேலே அந்த காஞ்சிருக்க பூவெல்லாம் வெட்டி விடணுங்க. இந்த காஞ்சிருக்க பூவுகளை மட்டும் ஒரு ஒரு இன்ச்சு இறக்கி வெட்டிட்டுங்க மண்ணை நல்லா கிளச்சி விடணுங்க. கிளச்சி விட்டு ஒரு அஞ்சு கிராம் டிஏபி வைக்கணுங்க. அஞ்சு கிராம் டிஏபி வச்சுட்டு நிறையா செடி வச்சுருக்கவங்களா இருந்தால் இதுக்கு ஒரு மருந்து வந்து டேகரான்னு ஒரு மருந்து இருக்குங்க. அந்த மருந்து வாங்கி தண்ணியில் அளவு தேவைக்கேற்ற செடிக்கேற்ற தேவைக்கு கலந்து நல்லா தெளித்து விட்டோம்னா அவங்க நல்லா துளிர் வந்துடுங்க. ஒரு பதினஞ்சு நாள்லேயே அரும்பெடுத்து நல்லா மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருமுங்க. தண்ணி நல்லா வெய்ய காலத்தில் அவுட்டரில் வச்சுருந்தோம்னா ரெண்டு நேரம் ஊற்றணுங்க. நிழல் பகுதியில் வச்சுருந்தா ஒரு நேரம் ஊற்றினா போதுங்க. இது ஒரு பதினஞ்சு நாள் விட்டு பாருங்கள், வீடியோ போடுறோம். நல்லா பூ எடுத்துருங்க, செடி நல்லா பூக்க ஆரம்பிச்சிடும். பாருங்கள், தண்ணி நல்லா ஊற்றணுங்க. ரெண்டு நேரம் வெயிலில் வச்சுருந்தா உரம் லைட்டாக வைக்கணும், ரொம்ப வச்சிடக்கூடாதுங்க. மருந்தும் அடிக்கணுங்க. இந்த ஹீட்டுக்கு ஒரு கூலிங் மருந்து மாதிரி இருக்கும், டேக்ரான் மருந்து பேருங்க. அது உங்கள் பகுதியில் கிடச்சா பாருங்கள். இல்லை ஒசூர் பெங்களூரில் உங்கள் நண்பர்கள் இருந்தால் வாங்கிட்டு வர சொல்லி அடிச்சுக்குங்க. அளவு அதுலேயே அந்த இதுலேயே போட்டிருக்குமுங்க. அது செடிக்கு தகுந்த மாதிரி போட்டு அடிச்சுக்கரணுங்க. அந்த மாதிரி அடிச்சிங்கன்னா நம்ம அந்த வெயில் காலத்துலேயும் செடியை நல்லா வளர்க்கலாங்க. அது ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு மருந்து இருக்குங்க. எல்லா செடிக்கும் அது உதவாது, ரோஜா செடிக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள். நன்றி, வணக்கமுங்க.